7.5 கோடி தமிழ் மக்களும் 10 கோடி உலகத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மக்களும் இன்றைக்கு ஆறாத வடுவாக மாண்புமிகு அம்மாவுடைய மரணம் இருக்கிறது. இந்த மரணத்தினுடைய முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டுமென்றால் உரிய நீதி விசாரணை, சிபிஐ நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்துத்தான் இந்த தர்ம யுத்தத்தினை தொடங்கினோம். மாதம் உருண்டோடிக்கொண்டு இருக்கிறது. இவை இரண்டையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற ஆட்சி செய்ய மறுக்கிறது, தொடர்ந்து மறுக்கிறது. மரணத்தில் இருக்கின்ற மர்ம முடிச்சு விளக்குவதற்கு உரிய நீதி விசாரணை கமிஷன் அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பினாமி அரசு மறுக்கிறது. ஒரு குடும்பத்தினுடைய பிடிக்குள் இந்த கட்சியும் ஆட்சியும் இருக்கக்கூடாது என்பதனை நிலைநிறுத்துவதற்கு அவர்கள் இதுவரை முன்வரவில்லை. நீங்கள் எல்லாம் ரொம்ப கவனத்துடன் கேட்டீர்கள். இன்றைக்கு நடைபெற்றுகின்ற அரசு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அல்ல. மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை செயல்படுத்துகிற அரசாக அது இல்லை என்ற நிலை மக்கள் விரோத அரசு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் திருந்திய பாடில்லை. சமாதானம் என்று சொன்னார்கள். தொண்டர்கள் இயக்கமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னதை அவர்கள் இந்த குடும்பத்திலிருந்து நாங்கள் விலக்கி வச்சிடறோம், வாங்க பேசுவோம்னு சொன்னாங்க. நடக்கலை. நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறோம் அவங்களுடைய இதை. இதுவரை நடக்கவில்லை. இன்றைக்கு ஒருவர் மதுரையில் வந்து இந்த ரெண்டு குழுவும் கலைச்சிருங்க சொன்னாங்க. எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, கலைச்சிருங்க. அவர் கலைச்சிட்டு அவர் இப்போ அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் ரிசைன் பண்ணிட்டு தேர்தல் நின்னு ஜெயிச்சிட்டாருனால் எந்த தேர்தலிலும் ராஜன் செல்லப்பா இனி தேர்தலில் ஜெயிக்க முடியாது என்ற நிலை தான் அங்கே இருக்கிறது. அவர் மாநகராட்சி மேயர் 5 ஆண்டுகாலம் இருந்து மதுரையில் 2 நாள் கூட ஒழுங்காக தங்குனது கிடையாது. சென்னையிலே உட்காந்துருப்பார். அந்த நிர்வாகத்தையே கெட்டு பால் படுத்திட்டு தப்பிச்சம் பொழைச்சுன்னு எப்படியோ போய் சீட்டை வாங்கிட்டு இப்போ எம்எல்ஏ ஆகிட்டார். அவரெல்லாம் கருத்து சொல்லுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு மிக ஆணவத்தோடு இன்றைக்கு அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். எனக்காக ஒருவர் நிதியமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்கிறாராம். எவ்வளவு ஒரு எகத்தாளம், எவ்வளவு ஒரு திமிரு. மாண்புமிகு அம்மா அவர்களால் 2 முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவன் நான்.
எனக்காக அவர் வந்து கட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு கொடுக்கிறார்களாம். யார் பங்கு கொடுப்பது? அதை யார் பேசுவது? அவர்கள் மக்கள், நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அவருக்கு தெரியல. ஒரு தேர்தல் அவங்க வந்து சந்திக்கும் போதே தெரியும். அவர்கள் சார்பாக எந்த தேர்தல் வந்தாலும் அவர் சார்பாக நிறுத்தப்படுகிறவர்கள் உறுதியாக டெபாசிட் இழப்பார்கள் என்ற சூழ்நிலையை மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்பொழுது தெரியும் அவர்களுக்கு, தொண்டர்களை பகைத்து தொண்டர்கள் இயக்கமாக இந்த கட்சியை ஒரு குடும்பத்திற்குள் சென்று கொண்டு தவறான பாதையில் சென்று விட்டோம் என்று அப்பொழுதாவது உணர்வார்களா என்பதும் தெரியவில்லை. இனிமேல் இந்த இயக்கம் எந்த தனிப்பட்ட குடும்பத்திற்குள்ளும் செல்ல விடாமல் நாங்கள் அரணாக நின்று பாதுகாப்போம். பன்னீர்செல்வம் குடும்பத்திற்குள்ளும் செல்லாது, அண்ணன் KP Munusamy அண்ணனுடைய குடும்பத்திற்குள்ளும் செல்லாது, அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அண்ணனுடைய குடும்பத்திற்குள்ளும் இந்த குடும்பம் செல்லாது. இது ஒரு தொண்டர்கள் இயக்கமாகத்தான் இந்த இயக்கம் எந்த நோக்கத்திற்காக தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் 45 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தினை உருவாக்கி வளர்த்தார்களோ அதனை உறுதியாக நாங்கள் கட்டி காப்போம். இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக, ஜனநாயக இயக்கமாக வளர்த்து புதிய சகாப்தத்தை இருவரும் தலைவர்கள் 45 ஆண்டு காலம் பட்ட கஷ்டத்திற்கு முழு வடிவம் கொடுப்பதற்கு நாங்கள் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய தயாராகி விட்டோம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.